அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாள், வியாழக்கிழமை 8/8/2024. 8 அப்படிங்கிற எண் தான் இன்றைய தினத்தோட சிறப்பம்சம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு நாள் வரதுக்கு ஒரு வருடம் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் ஆனால் ஒரு வருடம் கூட ஆகாது, பல வருடங்கள் ஆகும். இன்றைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 3 எட்டுகள் தொடர்ந்து இன்னைக்கு வருகின்றது. அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா கூட 8/8/2025. அதனால் அந்த 888 அப்படிங்கிற கான்செப்ட் அடுத்த வருஷம் கூட வராது. அடுத்த வருஷம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9/9/2025, 999 கான்செப்ட் தான் வந்து 2025வது வருஷம் நமக்கு வரும். அதனால் இத்தகைய ஒரு சிறப்பான நாளில் இன்று இரவு 8லேருந்து 8:59 மணி வரை, அதாவது 8 அப்படிங்கிற பிரதான மணித்துளிகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த 59 நிமிடங்களில் நாம் செய்ய வேண்டிய மிக எளிமையான அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று வந்து நம்ம அறிவியல் ரீதியாக நமக்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறையை நேற்று நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆன்மீக ரீதியான ஒரு வழிபாட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இன்றைய தினம் பிறந்த நாள். ஏன்னா அத்தனை பேர் நேற்று வந்து கமெண்ட் செக்ஷனில் நாளைக்கு எனக்கு பிறந்த நாள் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் 8 அப்படிங்கிற நாள் வந்து கெட்ட நாளாங்க, 8 அப்படிங்கிற எண்ணே வந்து ஒரு அசுப எண்ணாக கருதப்படுது. அந்த 8 அப்படிங்கிற ரூமே வந்து யாரும் தங்க மாட்டாங்க, அது ராசி இல்லாத ஒரு நம்பரா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. 8 அப்படிங்கிற எண்ணுக்கும் நம்முடைய பிரபஞ்சத்தின் அடிப்படை தத்துவத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்து நம்பிக்கையின் ஆழமான அம்சமாக இந்த எண் 8 அப்படிங்கிறது விளங்குது. ஏன் நம்ம அந்த எண் 8 பார்த்து பயப்படுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானோட ஒரு ஆதிக்கம் பெற்ற எண் தான் 8. சனி பகவானாலே நம்ம பயப்பட தேவையில்லை. அதாவது அவரு ஒரு பெரிய மிகப்பெரிய நீதிமான். அவரு தப்பு செஞ்சவங்களுக்கு அவருக்கு தகுந்த தண்டனைகளை புகட்டி அவரை வந்து பக்குவப்படுத்துவது தான் சனி பகவானோட வேலை. அதனால தான் நம்ம 8 அப்படிங்கிற எண்ணை பார்த்தா பயப்படுறோம். மற்றபடி எண் 8 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல எண் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹிந்து நம்பிக்கையில் அஷ்ட திக்குகள் இருக்குது தெரியுங்க. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, அதுக்கப்புறம் வடமேற்கு அப்படின்ட்டு 8 திசைகள் வந்து முக்கியமான திசைகள் இருக்குது. அதை மாதிரி வேதங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஷ்ட வேதங்கள் இருக்குது. நீங்கள் யோசிக்கலாம், என்னங்க 4 வேதங்கள் தானே இருக்குது, ரிக்வேதா, யாஜுர்வேதா, சாமவேதம், அதர்வண வேதம். மீதி 4 என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிக்ஷா, கல்பம், வியாக்கரணம், நிருக்தம் அப்படின்னு மொத்தமாக 8 வேதங்கள் இருக்கின்றன. அத மாதிரி அஷ்டமா சித்திகள் 8 என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அனிமா, மஹிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகம்யா, இஷித்வா, வசித்வா அப்படின்னு அஷ்டமா சித்திகள் இருக்குது. அஷ்ட யோகங்கள் இருக்குது. அஷ்ட மாத்ரிகாஸ் இருக்காங்க. சப்த கன்னிகள் நம்மளுக்கு தெரியும். அஷ்ட மாத்ரிகாஸ் உங்களுக்கு தெரியுமா? பிராமணி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டா, நரசிம்மி அப்படின்ட்டு அஷ்ட மாத்ரிகாஸ் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஏங்க நம்ம போனோம்? அஷ்ட பைரவர்கள், அஷ்ட வாராகிகள். எல்லாத்த விட முக்கியமாக நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இந்த 8 லக்ஷ்மிகளோட அருள் இருந்தால் போதும், அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஜெகஜோதியாக சூப்பராக இருக்கும். அவங்கள நம்ம எப்படி மறக்க முடியும்? ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, ஐஸ்வர்யலக்ஷ்மி. அனைத்திற்கும் முதன்மையாக இருப்பவங்க ஆதிலக்ஷ்மி. அளவில்லாத பொன்பொருள் சேர்க்கையை தரக்கூடியவங்க தனலக்ஷ்மி. உணவு பண்டங்கள், தானியங்களை வாரி வழங்கக்கூடியவங்க தானியலக்ஷ்மி. யானைகளின் செல்வமாக திகழ்பவர்கள் கஜலக்ஷ்மி. சந்ததி வளரணும், குழந்தை பாக்கியம் தரக்கூடியவங்க சந்தான லக்ஷ்மி. வீரத்தையும் தைரியையும் தரக்கூடியவர்கள் வீரலக்ஷ்மி. வெற்றியை தரக்கூடியவர்கள் விஜயலக்ஷ்மி. செழுமையையும் செல்வ செழிப்பையும் தரக்கூடியவங்க ஐஸ்வர்ய லக்ஷ்மி. இந்த 8 லக்ஷ்மிகளை இன்றைய தினம் நம்ம அனைவரும் அவசியம் வழிபட வேண்டுங்க. இன்று இரவு 8லிருந்து 8:59 அந்த நேரத்தில்
மிக மிக முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ இதை அனைவரும் செய்ய முயற்சி பண்ணுங்க. மாதவிடாய் காலமோ, இறப்பு பிறப்பு தீட்டு காலமோ, அல்லது அசைவம் இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்ருந்தாலோ இதை வந்து நிச்சயமாக செய்யக்கூடாது. மாதவிடாய்னா 5 நாள் முடிஞ்சிருக்கணும், அவங்க மட்டும்தான் இதை செய்யணும். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் அவங்க மட்டும்தான் இதை செய்யணும். ஸோ இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இன்று இரவு 8:01லேருந்து 8:59, அந்த 59 நிமிடங்களில் நீங்கள் இந்த வழிபாட்டை உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஹால்லையோ அமர்ந்து செய்யலாம். 8 அகல் தீபங்கள் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே பயன்படுத்தியதாக இருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதில் வந்து நீங்கள் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. நான் வந்து டெமோ பர்பஸ்க்காக பண்ணுறதால மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைக்கலை. ஜஸ்ட்டு நான் நல்லெண்ணெய் விட்டு வெள்ளை திரி போட்டு ஏற்றி காமிச்சிருக்கிறேன். நடுவில் ஒரு பூ வச்சுடுங்க.
8 திசைகளையும் நோக்கியவாறு இந்த தீபங்களை ஏற்றணும். இதை மாதிரி ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. இல்லை என்கிட்ட தாம்பாளம் இந்த சைஸுக்கு இல்லைங்க, 8 அகல் வைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் வாழை இலை எடுத்துக்கலாம், அல்லது பாக்கு மரத்தட்டு இல்லை இருக்கு இல்லையா அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 8 வெற்றிலையே 8 திசைகளில் வச்சு அதில் ஒவ்வொரு தீபம் வச்சு கீழே நல்லா ஒரு மனை போட்டுக்கோங்க. அப்படி மனையும் இல்லைன்னா தரையை நல்லா தொடச்சிட்டு நீங்கள் அதில் இந்த 8 தீபங்களை நீங்கள் அவசியம் ஏற்றுங்க. நீங்கள் அந்த 8 8க்கு எழுதிட்டு 8 முறை எழுதிட்டு கூட நீங்கள் வந்து இந்த தீப வழிபாடு செய்யலாம். டைம் இருக்கும் உங்களுக்கு. 8 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு ஒரு தீபமும் ஒரு ஒரு லக்ஷ்மியை குறிக்கிறது. ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, அதுக்கப்புறம் ஐஸ்வர்யலக்ஷ்மி. நீங்கள் ஒவ்வொரு காசையும் இந்த ஒவ்வொரு தீபத்திற்கு பக்கத்தில் வைக்கும் பொழுது ஓம் ஆதிலக்ஷ்மி வசிய வசிய ஸ்வாஹா, ஓம் தனலக்ஷ்மி வசிய வசிய ஸ்வாஹா, ஓம் தானியலக்ஷ்மி வசிய வசிய ஸ்வாஹா, ஓம் கஜலக்ஷ்மி வசிய வசிய ஸ்வாஹா, ஓ சந்தானலக்ஷ்மி வசிய வசிய ஸ்வாஹா, ஓம் வீரலக்ஷ்மி வசிய வசிய ஸ்வாஹா, ஓம் விஜயலக்ஷ்மி வசிய வசிய ஸ்வாஹா, ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மி வசிய வசிய ஸ்வாஹா. இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் எல்லா லக்ஷ்மிகளும் உங்களிடம் வசியமாவார்கள். உங்களிடம் அவர்கள் நீங்கள் வந்து அந்த லக்ஷ்மிகளை எல்லாம் உங்கள் வசம் ஈர்க்கிறீர்கள். வசிய வசிய ஸ்வாஹா, வசியனா உங்ககிட்ட வரப்போறாங்க, ஸ்வாஹா அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு நீங்க அந்த சக்தி வாய்ந்த நேரத்துல இதை நீங்க இந்த வாக்கியங்களை சொல்லும் பொழுது அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ உங்க வீட்டில் 4 பேர் இருக்கிறீங்கன்னா நீங்க ஒருத்தவங்க செய்றீங்கன்னா மீதி 3 பேர் உங்களோடு அமர்ந்து நீங்க சொல்ல சொல்ல அவங்களும் ஓம் ஆதிலக்ஷ்மி அப்படின்னு ஸ்வாஹா வசிய வசிய ஸ்வாஹான்னு அவங்களும் சேர்ந்து சொன்னாங்கன்னா இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். இல்லைங்க நானும் என் பசங்க மட்டும்தான் இருக்கிறோம், வீட்டுக்காரர் இல்லை வேலைக்கு போயிருக்கிறாருன்னா பசங்களை கூட வச்சுக்கோங்க. அவங்க கையில் ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருங்க. ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, ஐஸ்வர்யலக்ஷ்மின்னு எழுதி கொடுத்துட்டு நான் சொல்லும்போது நீங்களும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. எளிய வழிபாடு, ஆனால் நல்ல பவர்ஃபுல்லான ரிசல்ட் வந்து நம்மளுக்கு தரும். இது வந்து ஒரு அரை மணி நேரம் எரியட்டும், அதற்கப்புறம் நம்மளே இதை குளிர் வச்சிடலாம். இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் மறுநாள், அதாவது நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல உங்கள் பர்ஸில் ஒன்று, உங்கள் வீட்டுக்கார் பர்ஸில் ஒன்று, பேங்க்கில் பீரோவில் ஒன்று, பேங்க்கில் ஒன்று, டாக்குமெண்ட் வைக்கிற இடத்துல ஒன்று, ஜுவல் பாக்ஸில் ஒன்று, கிச்சனில் ஒன்று அப்படின்னு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இதை செலவு பண்ணக்கூடாது. இதை செலவு பண்ணக்கூடாதுன்னு எங்களுக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பேப்பரில் மடித்து வச்சுக்கோங்க. 888 மேஜிக் டே காயின் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் அதை மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து அனைத்தையும் ஈர்க்கும் உங்ககிட்ட. நீங்கள் வந்து தாம்பலத்தட்டு இல்லைன்னு விட்டுடாதீங்க. வேறு எதையாவது வச்சு இன்றைக்கி அவசியம் ஏற்றுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் கோடியில் ஒரு நாள், அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.